இருதயம், நுரையீரல், இந்த மூளை, அந்த ராஜ உறுப்புகள் தவிர மற்றது கை காலுக்கும் மற்ற உடலுக்கும் ஓய்வு கொடுக்கிற ஒரு வரப்பிரசாதமான ஒரு செயல் அது தூக்கம்.
ம்.
இன்னும் கேட்டால் தூக்கம் குறைஞ்சதுன்னா தோலில் சுருக்கம் ஏற்பட்டு வயசு வயசு முதிர்ந்த தோற்றம் வரும்.
முகத்தில்.
இப்போது நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோயின்னா சைனஸு, ஆஸ்மா, சளி இதெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக சரியாக தூங்க முடியாது.
ம்.
இன்னும் கேட்டால் யோகா பண்ணுறேன், தியானம் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்.
மூணாவது நாள்லேருந்து தூங்க வைப்போம். ஒரு வாரத்துலேருந்து நிம்மதியாக தூங்குறீங்க. அதுக்கு நாங்கள் உத்தரவாதமாக எங்களால் சிகிச்சை அளிக்க முடியும். இது வரைக்கும் நிறைய பேருக்கு அது மாதிரி சிகிச்சையும் அளிச்சிருக்கிறோம்.
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தூக்கமின்மை. தூக்கம் இல்லைன்னா ஒரு மனுஷனுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
மனுஷனுடைய வாழ்க்கையில் தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
தூக்கம் என்பது இருதயம், நுரையீரல், இந்த மூளை, அந்த ராஜ உறுப்புகள் தவிர மற்றது கை காலுக்கும் மற்ற உடலுக்கும் ஓய்வு கொடுக்கிற வரப்பிரசாதமான ஒரு செயல் அது தூக்கம்.
ம்.
அந்த தூக்கம் இல்லைன்னா மனுஷனுக்கு வாழ்க்கையில் உற்சாகம் முதல்ல போயிடும். தூக்கம் குறைவாக தூங்கிட்டு எழுந்தாங்கன்னா அன்றைக்கி பூரா அவங்களுக்கு சுறுசுறுப்பு குறைவாக இருக்கும்.
ம்.
தொடர்ச்சியாகவே தூக்கம் குறைஞ்சி போச்சுன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையே குறைஞ்சி போயிடும். இது இல்லாமல் அவங்க செய்கிற காரியங்களில் ஈடுபாடு குறைவாக இருக்கும். இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க ஆரோக்கியம் கெட்டு போயிட்டு அவங்க செய்கிற காரியங்களை தள்ளி தள்ளி போடுறதுனால அவங்கள மற்றவங்கக்கிட்ட இருந்து மற்றவங்க கொஞ்சம் கேலியாக பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அவன் என்ன சோம்பேறி அப்படின்ற மாதிரி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம். ம். ம்.
வருமானம் வருமானமே குறையும்.
ம்.
காரியங்களை செய்ய வேண்டிய காரியங்களை தள்ளி தள்ளி போட்டால் வர வருமானமும் போயிடும்.
நிச்சயம்.
இது மாதிரி பல பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டு. இன்னும் கேட்டால் தூக்கம் குறைஞ்சதுன்னா தோலில் சுருக்கம் ஏற்பட்டு வயசு வயசு முதிர்ந்த தோற்றம் வரும்.
முகத்தில். ம். ம்.
இது மாதிரிலாம் பல பாதிப்புகள் உண்டாகும்.
ஓகே சார். இப்போது அந்த தூக்கமின்மைங்கிற பிரச்சனை எதனால் வருது? தூக்கமே வரல ஒரு மனுஷனுக்கு, அது என்ன காரணங்களாக இருக்கும்?
தூக்கமின்மைன்றது வர்றதுக்கு நிரம்ப காரணங்கள் இருக்குது. பொதுவாக இரவு பத்து மணிக்கு மேலே சாப்பிட்றது கூட தூக்கம் சரியாக வர்றதுக்கு ஒரு காரணம்.
ம்.
ரெண்டாவது, இரவு உணவு எளிதாக செரிக்கக்கூடிய மாதிரி உணவாக எடுத்துக்கணும்.
ம்.
மத்தியானத்தில் எவ்வளோ வேணாலும் எது மாதிரி ஹார்டு ஃபுட்டு வேணாலும் சாப்பிட்லாம். நைட்டில் மட்டன், சிக்கன், ஈவன் முட்டை கூட சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
முட்டை, கீரை, இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஃப்ரைடு ஐட்டம், எண்ணெயில் போட்டு பொரிச்சது வறுத்தது எடுக்கிறாங்க இல்லையா, அதுவும் தூக்கம் வராமல் இருக்கிறது. சரியாக நல்ல தூக்கம் வராமல் இருக்கிறது அது ஒரு காரணம். அப்புறம் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு நைட்டில் சாப்பிட்றது, இது இல்லாமல் நிறைய பதப்படுத்தப்பட்ட உணவுகளை, பேக்கெட்டில் இருக்கிற உணவு, அது இல்லாமல் சாப்பாடு இப்போ மட்டனே பதப்படுத்திலாம் வருது இல்லையா, அது மாதிரி சாப்பிட்றது.
ம்.
இன்னும் மேலே சில காரணங்கள் என்னன்னு பார்த்தா, சில பேருக்கு தோல் நோய் இருக்கும், அரிக்கும்.
ம்.
பகலில் இருக்கிறத விட ராத்திரியில் படுக்க போகும்போது அதிகமாக அரிக்கும். இவங்களுக்கும் தூக்கம் குறையும். ஒற்றை தலைவலி, ரெண்டு பக்கமும் வலிக்கிறது, மண்டை குத்தல், இது மாதிரி நோய் இருக்கிறவங்களுக்கும் தூக்கம் குறைவாக தான் இருக்கும்.
ம்.
இது இல்லாமல் உயிர்கொல்லி நோய் அப்படின்ற கேன்சர், எய்ட்ஸு எல்லாமே ராஜ உறுப்புக்கள் கல்லீரல் பாதிக்கப்படுறது.
ம்.
கல்லீரல் பாதித்து லிவர் எடிமான்னு வந்ததுன்னா அது சரியாக ஜீரணமாகாது.
ம். ம்.
அது இல்லாமல் வலி, உடம்புல வலியும் தெரியும், கால் வீக்கம் தெரியும், இடுப்பில் வீக்கம் தெரியும். இது மாதிரிலாம் நிறைய காரணம். இப்போது நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோயின்னா சைனஸு, ஆஸ்மா, சளி இதெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக சரியாக தூங்க முடியாது.
ம்.
இது தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியர் இருந்தாலும் உடம்புல வலி ஏற்பட்டுட்டு அதுவும் உங்களுக்கு பலவீனமாயிட்டு சரியாக தூக்கம் வராது. இது மாதிரி இதய நோய் இருக்கிறவங்களும் அந்த பயத்திலேயே சரியாக தூங்க மாட்டாங்க.
ம்.
இது மாதிரி மாதிரி நோய்களாலும் தூக்கம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் வறுமை,
ம்.
அதுவும் தூக்கம். சமுதாயத்தில் வறுமையாக இருக்கிறவங்கள பார்க்குற பார்வை அவ்வளோ நல்லா இல்லை. அதனால் அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாகி அவங்களுக்கும் தூக்கம் குறைவாக இருக்கும். கடுமையாக உழைக்கிறவங்களுக்கு அலுப்பில் தூக்கம் வந்துடும். என்ன தான் கஷ்டத்தில் இருந்தாலும் கடுமையாக உழைக்கிறவங்களுக்கு அலுப்பில் தூக்கம் வந்துடும். இன்னொன்று, கொழுப்பு ஐட்டங்களை நிறையா எடுத்துக்கணும். போதுமான உடல் உழைப்பு இல்லாதவங்களுக்கும் தூக்கம் குறைவாக தான் இருக்கும்.
சரி.
அவங்களுக்கும் உடம்பும் விழுந்து போகும்.
ம். ம்.
இது மாதிரியும் சொல்லலாம்.
இன்னொரு முக்கியமான காரணங்களும் இருக்கு.
முக்கியமான காரணம்.
அது என்னன்னா, ஆ.
ரெண்டாவது டீ, காஃபி இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்றது, கூல்ட்ரிங்க்ஸ் அதிகமாக சாப்பிட்றது, இதுவும் தூக்கம் வராமல் இருக்கிறது காரணங்கள்.
ம். ம். கடன் பிரச்சனை ஒரு தொல்லையா இருக்கும்.
கடன் பிரச்சனை காரணம், கடன் பிரச்சனை காரணம், வறுமை காரணம், கடன் பிரச்சனை காரணம், வேலையின்மை ஒரு காரணம்.
எந்திரிச்சா பணம் கட்டணுமே, கடன்காரனுக்கு பதில் சொல்லணுமே. ம். ம்.
வேலை இல்லைன்னா அவங்கள சரியாக மதிக்கிறது இல்லை, குடும்பத்துலேயும் சரியாக மதிக்க மாட்டாங்க, சொசைட்டிலையும் மதி என்னப்பா என்ன வேலைக்கு போகாமல் இருக்கிற படிச்சுட்டு அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்களுக்கு அந்த அந்த சமுதாயத்திலையும் குடும்பத்தாலையும் ஏற்படுகின்ற அவமதிப்பால் அவங்களுக்கும் தூக்கம் குறைவாங்க, எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதில் அதுவும் இருக்கும்.
ம்.
இது இல்லாமல் கொஞ்சம் தீவிரமாக காதல் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் தூக்கம் வராது. காதல் தோல்வி அடைஞ்சிட்டாங்க இல்லையா, அவங்களுக்கும் தூக்கம் வராது.
காதல் நெஞ்சில.
காதல் வந்தாலே தூக்கம் போயிடும் சார்.
போயிடும். காதல் தோல்வி வந்தவங்களுக்கும் தூக்கம் வராது.
கரெக்ட்.
இது மாதிரி இருக்குது.
கரெக்ட். ம்.
ஏக்கம் இருக்கிறவங்களுக்கு
ம்.
எந்த ஏக்கம் வேணும்னாலும் இருக்கலாம். அப்பா அம்மா இறந்து போயிருக்கலாம், இல்லை கூட பிறந்த தம்பி இறந்து போயிருக்கலாம். அந்த பாசத்துக்காக ஏக்கிறவங்களுக்கும் சரியாக தூக்கம் வராது.
ம். ம். ம்.
நண்பர்களை இழந்து போனாலும் அவங்களுக்கு தூக்கம் வராது. இது மாதிரி நிறைய இன்னும் காரணங்கள் சொல்லிக்கினே போகலாம்.
ம். நிறைய காரணங்கள் இருக்குது தூக்கம் வராது. ஓகே.
பொதுவாக அதாவது உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கல, அவங்க முயற்சிக்கு தகுந்த கூலி கிடைக்கல, சம்பளம் கிடைக்கல அப்படிங்கும்போது கூட என்ன கடுமையாக உழைக்கிறோம், ஆனால் அதுக்கு போதுமான இது கிடைக்கல அப்படின்றவங்களுக்கும் கண்டிப்பாக நம்ம உழைப்புக்கு தகுந்த கூலி கிடைக்கலன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த கூலி கிடைக்காத போது ஆமாம் சம்பாதிக்கிறீங்க ஆனால் என்ன போதுதா அப்படின்னு வீட்லேயும் கேட்பாங்கல்ல, அதில் அதுவும் தூக்கம்.
நிச்சயமா சார். Correct sir.
இது மாதிரி பல காரணங்கள் உண்டு. அதுக்கடுத்து இந்த அலைபேசி செல்லில் இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்க்கறது, இதெல்லாமும் தூக்கம் வராமல்.
ம்.
இது இல்லாமல் கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கின்னு க பகல்லையே எட்டு மணி நேரம் வேலை பார்க்கலாம்.
ம்.
ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்தா ஒரு அஞ்சு நிமிஷமாவது ரிலாக்ஸாக இருக்கணும்.
ஜஸ்ட்.
அது இல்லாமல் தொடர்ச்சியாக பார்க்கறது, ஓவர் டைம் பார்த்தா நம்ம கார் வாங்கலாம், அது வாங்கலாம், இப்படி எல்லாம் பார்த்துட்டு டபுள் டியூட்டி பார்க்கறது, ஓவர் டைம் பார்க்கறது, இதெல்லாமும் தூக்கத்தை கெடுக்கிற காரணம் காரணங்கள் காரணிகள் தான்.
ம். ம்.
அது இல்லாமல் அது தூக்கம் கெட்டால் உடம்பு கெடும்ன்றது தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் காரணம்.
ஓகே சார், அருமை. இப்போது இந்த ப்ராப்ளம்லாம் இல்லாமல் நிம்மதியாக தூங்கணும், நல்லா தூங்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்?
நிம்மதியாக தூங்கணுன்னா எட்டு மணி நேரம் உழைக்கலாம், இல்லைன்னா பத்து மணி நேரம் உழைக்கலாம். அதுக்கு மேலே கண்டிப்பாக ஓய்வு எடுக்கணும். ராத்திரியில் பத்து மணிக்காவது படுக்க போயிடணும்.
ம்.
எட்டு மணிக்கு சாப்பிட்டுடணும். சாப்பிட்றது கொஞ்சம் லைட் ஃபுட்டாக சாப்பிடணும்.
ம்.
வயிற்றுக்கு சாப்பிட்லாம், ஆனால் லைட் ஃபுட்டாக சாப்பிடணும். இது மாதிரி பண்ணிக்கினாலும் காலையில் ஆறு மணிக்கு கண்டிப்பாக எழுந்திருக்கணும்.
ம்.
அஞ்சு மணிக்கு எழுந்துட்டால் இன்னும் நல்ல விஷயம். பொதுவாக அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே மலம் கழிச்சுட்டு
ம்.
குளிச்சுட்டு எட்டரை மணிக்குள்ளே சாப்பாடு முடிச்சிட்டாலே மனுஷனுக்கு ஒரு சின்ன நிம்மதி கிடைக்கும். உடம்புல வந்து நோய் வர்றது குறையும்.
ம்.
இது எல்லாம் காலங்காலமாக கடைபிடிச்சு வந்தது தான். இப்போ தான் அதுக்கு மாறி போயிடுச்சு.
ஓகே.
தூங்குறது ஏழு மணி வரைக்கும் தூங்குறாங்க, எட்டு மணி வரைக்கும் தூங்குறாங்கன்ற மாதிரி. இது மாதிரி எழுந்தாலே உங்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். உற்சாகம் கிடைக்கும்போது மன தெளிவு இருக்கும். பிளான் பண்ணுறது கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இது மாதிரி எழுந்துட்டாங்க. அது மாதிரி எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு, இல்லை எட்டரை மணிக்கு சாப்பிட்டு பத்து மணிக்கு படுக்க போகணும்.
ம்.
அந்த பத்து மணிக்கு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நடை, ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் நடந்து போய் வந்து படுத்தாங்கன்னா தூக்கம் கொஞ்சம் நல்லா வரும். சரி, இப்போது பொறாமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கான், நம்மளை விட நம்ம அண்ணன் நல்லா இருக்கான் அப்படின்ற மாதிரி பார்க்குறது.
ம்.
நம்ம ஆஃபீஸில் அவன் சீக்கிரமாக அவனுக்கு மேனேஜர் வந்து ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுக்குறாரு, ஓனர் ப்ரியாரிட்டி கொடுக்குறாரு அப்படின்ற பொறாமை இருக்குது இல்லைங்களா? இது கூட தூக்கத்தை கெடுக்கும். பொறாமை தூக்கத்தை மட்டும் இல்லை, மனசுக்கு நிம்மதியே கெடுக்கும். இந்த கொஞ்சம் பொறாமை இல்லாமல் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்வது தூக்கம் வர்றதுக்கு ஒரு வழி இதுதான்.
ம். ம்.
இப்போது யாருக்கும் கெடுதல் பண்ணாதவனுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும்,
கரெக்ட்.
அதுதானே? அதனால தான் சொல்கிறேன், பொறாமை தான் வந்து கெட்ட எண்ணங்களை உருவாக்குது.
நிச்சயமா. ம். ம். கண்டிப்பா.
செய்கிற தொழிலில் நம்ம எதிர்பார்ப்புகளை வந்து அதிகமாக வளர்த்துக்காமல் இருந்தாலும் தூக்கம் வரும்.
ம்.
எதிர்பார்ப்புகளை அதிகமாக வளர்த்துக்கணும்னா அது நிறைவேறாத போது அது ஒரு மனக்குறைவோட தூக்கம் குறைஞ்சி தான் போகுது இல்லையா?
தூக்கம்.
ரெண்டாவது அதிகமான வாக்குறுதி.
ம்.
நம்ம குடும்பத்திலேயே சரி, மனைவி கிட்டேயோ பிள்ளைகிட்டயோ நான் உன்னை இப்படி ஆக்கிடுறேன், உனக்கு இது செய்கிறேன் அப்படின்னு வாக்குறுதியை முன்னாடி கொடுத்துறாதீங்க. கொடுத்துட்டா அவங்க அதை கேட்டுக்குன்னு தானே இருப்பாங்க.
கண்டிப்பா.
அதனால் முடிகிற போது செய்கிறோம்மா, உனக்கு எல்லாம் தெரியும் இல்லை, நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும், என்ன வருவேன், அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வாழ்வோம் அப்படின்ற மாதிரி கொண்டு போய் ஏதோ ஒரு ஆர்வத்திலேயோ இல்லை ஆசையிலையோ அதிகமாக வாக்குறுதி கொடுக்காம இருந்தாலும் தூக்கம் வர்றதுக்கு அது ஒரு காரணம்.
ம்.
நோய் இல்லாமல் இருக்கும்.
ம்.
நோய் இல்லாமல் இருக்குன்னா நம்ம உடம்புக்கு எது ஏற்றுக்குதோ அந்த உணவை திருப்தியாக சாப்பிடுங்க. ருசிக்காக சாப்பிடாம பசிக்காக ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி உணவுகளை சாப்பிட்டாலும் தூக்கம் நல்லா வரும்.
சூப்பர்.
இது மாதிரி அப்புறம் பொருளா அது இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்ட், அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இல்லாமல் இருக்கணும்ன்ட்டு.
ம்.
கொஞ்சம் போதுன்ற மனசோடு இருக்கணும். நாம் நம்ம இப்படி முன்னேறணும்னு ஒரு டார்கெட் வச்சுக்கலாம். ஆனால் அந்த முன்னேற்றத்துக்கான முயற்சி செய்யாமல் நம்ம முன்னேறலை முன்னேறலைன்னு நினச்சா தூக்கமும் கெட்டு போகும். அது ஒரு வகையில் கொஞ்சம் முட்டாள்தனம்னு கூட சொல்லலாம்.
ம். ம்.
முயற்சி பண்ண முயற்சி தானே திருவினையாக்கும்.
சரி.
முயற்சியே பண்ணாமல் எனக்கு இது வேணும் அது வேணும்னு அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் அதுவும் தூக்கத்தை கெடுக்கும்.
Okay sir.
நோய்கள் தூக்கத்தை கெடுக்கும், அது தெரிஞ்ச விஷயம்தான்.
ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் கூட தூக்கம் வரல அப்படின்னா அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது தீர்வு இருக்குங்களா?
கண்டிப்பாக ஓ இது மாதிரி தூக்கம் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். என்னங்கிட்டா யோகா பண்ணுறேன், தியானம் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்.
உங்களுக்கு எந்த காரணங்களால் தூக்கம் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை நேராக வந்து எங்ககிட்ட உங்களுடைய சுற்றுச்சூழல் அசௌகரியங்கள் எல்லாத்தையும் வெளிப்படையாக இருக்கிற நோய் நோய் இல்லைனாலும் மற்ற பிரச்சனைகள் நாங்கள் கேள்வி கேட்போம்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் வெளிப்படையாக பதில் சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோமியோ மருந்தும் பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்ட மலர் மருந்து, சித்தா ஆயுர்வேதா மருந்துகளை கொடுத்து உங்களை மூணாவது நாள்லேருந்து தூங்க வைப்போம். ஒரு வாரத்துலேருந்து நிம்மதியாக தூங்குவீங்க. அதுக்கு நாங்கள் உத்தரவாதமாக எங்களால் சிகிச்சை அளிக்க முடியும். இது வரைக்கும் நிறைய பேருக்கு அது மாதிரி சிகிச்சையும் அளிச்சிருக்கிறோம்.
ம் ம்
அதனால் நல்லா தூங்கி ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல வாழ்வு வாழணும், நம்ம நல்லா பிளான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க எங்களை அணுகலாம்.
சரி.
ஒரு முறை கண்டிப்பாக நேராக வரணும். அதன் பிறகுலாம் நீங்கள் வந்து ஒரு முறை நான் நேராக பார்த்துட்டோமா, அடுத்த முறை வந்து உங்களை இது கொரியரில் விசாரிச்சுட்டு வீடியோ காலில் கேட்டு விடும், ஃபோனில் விசாரிச்சுட்டு விடும், கொரியரில் மருந்து அனுப்பிவிடுவோம்.
ம் ஓகே.
ஆனால் ஒரு முறை நேராக வர்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை என்னால் நேராக வர முடியாதுன்னு சொல்கிறீங்களா, விலாவரியாக வாய்ஸ் ரெக்கார்டு வைங்க வாட்ஸ்அப்பில் வச்சுட்டு கேட்டால் ஒரு எண்பது பர்சன்ட்.
ம்
இப்போ உங்களை மூணு நாளில் தூங்க வைப்போம், ஒரு வாரத்தில் ஆழ்ந்து தூங்க வைப்போன்றது ஒரு வாரத்தில் தூங்க வைப்போம், ரெண்டு வாரத்தில் நல்லா நல்லா தூங்க வைப்போம்.
ம்
கொஞ்சம் காலதாமதமாகும், அவ்வளோதான். மற்றபடி நேராக வர்றது ரொம்ப உத்தமம். மற்ற வகையில் முடிய முடியலை அப்படின்றவங்க ஆன்லைனில் கூட மருந்து வாங்கிக்கலாம்.
அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா தூங்கணுன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு தூ- அதாவது ஏதாவது சாப்பிட்றதோ இல்லை ஏதாவது குடிக்கிற மாதிரி விஷயங்கள், அதாவது நம்ம வீட்டில் இருக்கிறதையே நம்ம வச்சு நம்ம ஏதாவது அ- அதை யூஸ் பண்ணி நம்மளால் தூங்க முடியுமா?
இல்லை, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எட்டு மணிக்கு இலகுவான ஃபுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கேன். மற்றபடி பாக்கெட் பால் இல்லாமல் சாப்பிட்ட பிறகு ஒன்றரை மணி நேரம் கழித்து கொஞ்சம் பால் தண்ணியாக விட்டு சாப்பிட்டா கூட சிலருக்கு தூக்கம் வரும்.
ம் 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 ஓகே.
இது வந்து சத்து குறைபாடு உடையவர்களுக்கு அது கொஞ்சம் உங்களுக்கு காம்பன்சேட் ஆகி தூக்கம் வரும்.
ம்
சரி, பொதுவாக வெளியில் நாட்டு மருந்து கடைங்களில் கிடைக்கும் சடாமாஞ்சில் சூரணம்ட்டு.
ம்
அதை வந்து பாலில் கலக்கியோ ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து பாலில் கலக்கியோ இல்லை வெந்நீரில் கலக்கியோ, பாலில் சளி இருக்கிறவங்க பாலில் கலக்கி சாப்பிடக்கூடாது, வெந்நீரில் கலக்கி குடிக்கலாம். அதுவும் கொஞ்சம் தூக்கத்தை வரும், தூக்கத்தை நாளடைவில் வரவழைக்கும்.
ம்
இது இல்லாமல் கசகசான்னு ஒன்று இருக்குது, அதை பாயசமாக செஞ்சு சாப்பிட்டாலும் படுக்க போகும்போது தூக்கம் வரும்.
ம்
இதுக்கு மேலே தூக்கம் வரலன்னா கண்டிப்பாக எங்ககிட்ட வந்தீங்கன்னா உங்களை தூங்க வச்சிருவோம்.
ம்
அது எந்த காரணமாக இருந்தாலும் அந்த காரணத்தை ரெக்டிஃபை பண்ணுற மாதிரி ஹோமியோ மருந்தும் கொடுத்து, எங்களுடைய பிரத்யேகமான மலர் மருந்துகளை கொடுத்து, தேவைப்பட்டால் சித்தா ஆயுர்வேதா கொடுத்து உங்களுக்கு எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் உங்களை நிம்மதியாக தூங்க வைப்போம்.
ம் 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 Super sir. உங்களை எப்போருந்து எப்போ காண்டாக்ட் பண்ணுறது சார்?
வழக்கம் போல் சொல்கிறது தான், திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை காலை பத்தரையிலிருந்து மாலை ஆறு மணி வரை தொடர்பு கொள்ளுங்கள். வர்றதுக்கு முத நாள் அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் ஃபோன் எடுக்க மாட்டோம்.
ம்.
தயவுசெய்து இரவு எட்டு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணி கேட்காதீங்க. சமீபத்தில் கூட பதினொன்றரை மணிக்கு ஒருத்தர் எழுப்புறார். நம்ம என்னதான் சொன்னாலும் நாங்களும் அந்த நேரத்தில் எழுந்து எழுந்திருக்கும் போது எரிச்சலாக எழுந்தாலும் பேஷண்ட்டுக்கு விசாரிக்கிறாங்கன்னும் போது நாங்கள் அன்பை தான் சொல்கிறோம், அது வேறு விஷயம்.
ம். புரியுது, புரியுது.
அதனால் நீங்களும் எனக்கும் தூக்கம் வரணும் இல்லையா, அந்த தூக்கத்தை நீங்களும் கெடுக்கக்கூடாது இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அதனால் காலையில் பத்தரை மணிலேருந்து மாலை ஆறு மணிக்குள்ளே விசாரிங்க.
ம்.
பேஷண்ட்டுங்க சந்தேகம் இருக்கிறவங்க எட்டு மணி வரைக்கும் கேட்கலாம் எங்ககிட்ட, அது நாங்கள் சொல்லியிருக்கிறோம். வர்றதுக்கு முன்னாடி விசாரிக்கிறவங்க காலை பத்தரை மணிலேருந்து மாலை ஆறு மணிக்குள்ளே விசாரிங்க. ஞாயிற்றுக்கிழமையில் விசாரிக்காதீங்க. சொல்லிக்கின்னு தான் இருக்கிறேன். இன்றைக்கி ஆறு விசாரணை வந்திருக்கு. சரி, அதை கொஞ்சம் கடைப்பிடிச்சி எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
ஓகே. நிச்சயமா சார், நிச்சயமா சார். Super sir. இவ்வளோ நேரம் தூக்கமின்மை ப்ராப்ளத்தை பற்றி நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ தூக்கம் ஏன் வரல, அப்படியே வரணும், அதுக்கு என்ன பண்ணால், அதுக்கு உங்ககிட்ட என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. பயனுள்ளதாக இருக்கும், ப எனக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஸோ பார்த்துருக்கிற மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தூக்கமின்மைங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த பதிவை அவங்க பார்த்துட்டு ஸோ நிச்சயமாக உங்களுக்கு கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன விஷயங்களும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நல்லது, வணக்கம்.